ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Geethu Suresh world. இன்றைக்கி ஒரு day in my life vlog தான் with my 3 month old baby. அம்மா வீட்டில் இருக்கும்போது என்னோடய ரொட்டீன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு ஷேர் பண்ணலான்றதுக்காக தான் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த vlog வந்து நான் எடுத்திருந்தேன். மோஸ்ட்டாக அங்கே இருந்த வரைக்கும் என்னோடய ரொட்டீன் வந்து இதே தான், கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுமே தவிர மற்றபடி இதே ரொட்டீன் தான் எனக்கு வந்து அந்த 3 months ஃபுல்லாகவே வந்து இருந்துச்சு. ஸோ காலையில் வந்து ஒரு 5:30 6 மணிக்கு தான் பாப்பா வந்து எழுந்துருவான். நைட் வந்து ஒரு 9:30 to 10 o'clockலாம் தூங்கிடுவார். ஸோ அதுக்கப்புறம் காலையில் தான் எழுந்துக்குவான். நைட்டெல்லாம் அழுவுறது அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது இவங்கிட்ட. நானே எடுத்து எடுத்து ஃபீட் பண்ணுவேன். என்னைக்காச்சும் எப்பயாச்சும் ஒரு நாள் வந்து கிராங்கி ஆகிட்டான் அப்படின்னா அழுதுட்டு இருப்பான். ஸோ காலையில் ஃபர்ஸ்ட் எழுந்துக்கிறது நாங்களாக தான் இருக்கும். ஸோ அப்பா வந்து சீக்கிரமாக எழுந்துருவாங்க. அவர் வந்து டீ கடைக்கெலாம் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பா வந்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தராக வருவாங்க அப்புறமா தான். அப்புறம் அம்மா எழுந்து எனக்கு வந்து ஒரு பூஸ்ட்டோ இல்லை காஃபி, நான் அன்றைக்கி என்ன எனக்கு குடிக்கணும்னு தோணுதோ அதை போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாப்பா வந்து பார்த்துப்பாங்க. கொஞ்ச நேரம் அவங்க கூட வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. நைட்டு ஃபுல்லாகவே நான் தான் வந்து பார்த்துக்குவேன். ஏன்னா அம்மா வந்து டே ஃபுல்லாக வேலை செய்கிறாங்க இல்லையா. ஸோ அதனால் நானும் பாப்பா வந்து தனியாக இந்த ரூமில் இருக்கும்போது அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் இன்னொரு ரூமில் இருப்பாங்க. மோஸ்ட்டாக நைட் ஃபுல்லாகவே நானே பார்த்துக்குவேன். அந்தளவுக்கு அழமாட்டான் அப்படின்றதுனால கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். டே டைமிங்கில் தான் எனக்கு வந்து கொஞ்சம் அவனை ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா தூங்கவே மாட்டான், ஃபுல்லாகவே முழிச்சிட்டு தான் இருப்பான். அதனால் டே டைமிங்கில் தான் வந்து அம்மாலாம் கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்துக்கிற அந்த கேப்பில் நான் வந்து போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடுவேன். வந்து திரும்ப ஃபீட் பண்ணேன் அப்படின்னா அவன் தூங்கிடுவான். இதே ரொட்டீன் தான். தூங்கினதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுவேன்னா வீட்டில் அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை ஸ்டார்ட் பண்ணுவேன். இது வந்து ஒரு 7, 7:30 மணிக்கெலாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அங்கே இருக்கும் போது ஃபுல்லாகவே மழை சீசன் தான், நல்லா வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கிளைமேட்டை நல்லா இருந்தது. பட் பாப்பா பிறக்கும் போதெல்லாம் ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. பட் அதுக்கப்புறமா நமக்கு கிளைமேட் மாறும் இல்லையா. நாங்கள் இங்கே வரும்போது தான் வந்து அந்த மழை சீசனே ஸ்டார்ட் ஆச்சு. அது வரைக்கும் அங்கே கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா நானும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கொஞ்சம் இந்த வீட்டு வேலைலாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணுவேன். அவன் வந்து ஒரு 45 மினிட்ஸ்லேருந்து ஒரு 1 hour வந்து ஒரு குட்டி நாப் வந்து எடுத்துப்பார். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுற பாட்டி வந்துடுவாங்க. அதுக்குள்ளே அவனுக்கு தேவையானது எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணுவோம். அம்மா வந்து ஆல்ரெடி தண்ணிலாம் போட்டுட்ருப்பாங்க. ஸோ நான் வீடெல்லாம் பெருக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் எங்கெல்லாம் வந்து ஏற கட்டணுமோ அதெல்லாம் ஏற கட்டி வச்சுட்டு வாட்டர் பாட்டில்லாம் வந்து நிறைய இருக்கும். ஏன்னா இங்கே தண்ணி வந்து வேலை செய்கிறவங்க எல்லாருமே குடிப்பாங்க அப்படின்றதுனால ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுட்டே இருக்கணும். ஸோ அந்த வேலை நான் வந்து பார்த்துட்ருப்பேன். ஆக்சுவலாக ப்ரெக்னென்சி ஜேர்னி தான் ரொம்ப கஷ்டம், பாப்பா பிறந்துச்சுன்னா ஈஸியாக ஆகிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ரியல் டாஸ்கே இதுக்கப்புறம் தான் அப்படின்றது எனக்கு பாப்பா பிறந்ததுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது. ஏன்னா எங்கள் வீட்டில் இவர் தான் ஃபர்ஸ்ட் பேபி. நான் வந்து ஒருத்தருக்கு பாப்பா பிறந்து கூட இருந்து இதெல்லாம் பார்த்ததே கிடையாதா, எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை. பாப்பா வந்து இந்த மாதிரி அழுவாங்க, இவ்வளோ ஹேண்டில் பண்ணணும், இவ்வளோலாம் இருக்குது அப்படின்றதே பாப்பா பிறந்ததுக்கப்புறமா தான் எனக்கு வந்து தெரிஞ்சுது. பாப்பா பிறந்துட்டா நமக்கு நல்லா தூக்கம் வரும். ஏன்னா எனக்கு ப்ரெக்னென்சி அப்போ எனக்கு சுத்தமாக தூக்கம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. நைட்டெல்லாம் புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டே இருப்பேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இப்போ ஃபீல் பண்ணுறப்பெல்லாம் வந்து எப்படியாச்சும் தூங்கியிருக்கலாமோ அப்படின்னு. ஏன்னா இப்போ தூக்கன்றது நமக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ரெக்னென்சி டைமிங்கில் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. லாஸ்ட் ட்ரைமஸ்டர்லலாம் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆஃப்டர் பேபி நமக்கு எப்போ தூக்கம் இருக்கும் அப்படின்றதே சொல்ல முடியாது. இங்கே இருக்கும்போது நான் பண்ணுற ஒரே வேலை என்னென்னா வீட்டை பெருக்கி க்ளீன் பண்ணி தண்ணியை பிடிச்சி வைக்கிறது. இது மட்டும்தான், வேறு எந்த வேலையும் இருக்காது. மற்றது எல்லாமே அம்மா பார்த்துப்பாங்க, எந்த வேலையும் வாங்கவே மாட்டாங்க. ஸோ காலையிலேருந்து நைட் வரைக்கும் அவனை பார்த்துக்கிறது மட்டும்தான் என்னோடய வேலை. டே டைமிங்கில் எல்லாமே அம்மா வந்து பார்த்துக்குவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து கேப் வந்து கிடைக்கும். இருந்துமே என்னால் வீடியோ பண்ண முடியல. ஏன்னா அவ்வளோ டயர்டாக இருக்குது. எப்படா வந்து படுக்கலாம், எப்படா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். உட்காந்துக்கிட்டே இருப்பேன். ஸோ ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும். எனக்கு சி செக்ஷன்றதுனால ரெக்கவரி ஆகிறதுக்கே கொஞ்சம் டைம் வந்து தேவைப்பட்டுச்சு. ஸோ வீடியோ பண்ணலாம் பண்ணலாம்னு நினைப்பேன், பட் டைமே இருக்காது. இவ்வளோ நாள் வந்து ஓடி போச்சு. ஸோ தண்ணியை வந்து அம்மா பாப்பாவுக்கு காய வச்சுட்டாங்க. ஸோ தண்ணி ஊற்றுறதுக்கு பாட்டி வருவாங்க ஒருத்தர். அவங்கள வச்சு ஊற்றிட்டு திரும்ப அவர் ரெடி பண்ணி ஃபீட் பண்ணிவிட்டு படுக்க வச்சுருவேன். அப்போ தான் ஒரு 1 hour தூங்குவான். அதுக்கப்புறம் தூங்க மாட்டான், ஃபுல்லாக வந்து முழிச்சிட்டு தான் இருப்பான். அந்த கேப்புக்குள்ளே எனக்கு ஏதாவது குட்டி குட்டி வேலை இருக்குது, இல்லை நான் ஃப்ரெஷ்அப் ஆகணும், இல்லை வேறு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா பண்ணிக்குவேன். ஸோ இன்றைக்கி வந்து நட்ஸ் பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கலாம், ஊருக்கு போக போகிறோம் அப்படின்றதுனால அதுதான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு சின்ன ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். நான் வந்து இப்போது பாப்பா பிறந்ததுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 டைம் டீ காஃபி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். டீ காஃபின்றது தாண்டி இந்த மாதிரி நட்ஸ் பவுட்ரு கலந்தது ஒரு time, hot chocolate, coffee, Boost இந்த மாதிரி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அப்பப்போ எனக்கு பசி எடுத்துகிட்டே இருக்கும். நான் சாப்பாடு வந்து அவ்வளோவா சாப்பிட்றது கிடையாது. பசிச்சா கூட இந்த மாதிரி ஜூஸோ இல்லை இந்த மாதிரி காஃபி டீ தான் வந்து குடிச்சு அப்படியே ஓட்டிடுவேன். சாப்பாடு வந்து சாப்பிட மாட்டேன். காலையில் நைட் அந்த 3 வேளை தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தான். நான் முன்னாடி எப்படி சாப்பிட்டுட்டு இருந்தேனோ அப்படியே தான். பட் காலையிலலாம் அந்த பசியை தாங்க முடியாது. அந்த டைமிங்கில் மட்டும் 2-3 பிஸ்கெட் வந்து எடுத்துக்குவேன். அதுவும் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு கட் பண்ணிட்டேன். சி செக்ஷன்றதுனால வெயிட் போட்டுருமோ அப்படின்ற ஒரு பயத்தில் நிறைய இனிஷியலாக வந்து எதுவுமே சாப்பிடவே இல்லை. பட் இப்போ வந்து பழகி போச்சு, போடா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இந்த நட்ஸ் பவுடர் ரெசிபி என்னென்னா தாமரைப்பூ விதை, அதாவது மக்கானா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து 1 கப் எடுத்து வறுத்து வச்சுருக்கிறேன். 1 கப் பாதாம் எல்லாமே தனித்தனியாக நம்ம வறுத்துக்கணும். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வறுப்படும் இல்லையா, அதனால். அடுத்து முந்திரி, வால்நட், கொஞ்சமாக பிஸ்தா, இது வந்து கால் கால் கப்பு தான் நான் எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே லைட்டாக வந்து வறுத்ததுக்கப்புறமா ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா இதில் வந்து நீங்கள் ஏலக்காய் வந்து ஒரு 4-5 வறுத்து கூட வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா பாலில் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நான் வந்து காலையில் ஒரு 11 மணிக்கு போல் வந்து 11, 11:30 மணிக்கு எனக்கு கொஞ்சம் பசிக்க ஆரம்பிக்கும் போது இதை வந்து குடிச்சிக்கும், கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ அதனால் இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறது. இதை நான் ஜலிக்கலை, ஏன்னா நம்ம தானே குடிக்க போகிறோம். குழந்தைங்களுக்கு குடிக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து ஜலிச்சு கொடுத்துக்கோங்க. பட் நம்மளே குடிக்க போகிறோன்றதுனால நான் வந்து ஜலிக்காமல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி வந்து அப்பா, தம்பி, அம்மா எல்லாருமே பார்த்துக்குவாங்க டே டைமிங்கில். ஸோ அந்த டைமிங்கில் தான் கொஞ்சம் உட்காந்து ஃபோன் பார்க்குறது, வீடியோ பார்க்குறது, இல்லை எதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பேன். இந்த ராக்கர் வந்து ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல். நான் வந்து 5 months ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே ஹஸ்பண்ட் வாங்கி வச்சுட்டாங்க. இது நம்ம SGSTORESலே கிடைக்கிது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், புக் பண்ணிக்கோங்க. மற்ற ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், அவ்வளோவா கிடைக்கிறது கிடையாது. மற்ற மாடல் கிடைக்கும், பட் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல். நான் 15 டேஸ்லேருந்து யூஸ் பண்ணுறேன். காலில் போட்டு தட்டுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. பாப்பாவுக்கு நான் அப்படிலாம் பழக்கவே இல்லை, மடி மேலே வச்சும் பழகலை. இதில் போட்டு தான் தூங்க வைக்கிறது, ரிலாக்ஸ் பண்ணுறது எல்லாமே பழகிட்டேன். ஸோ அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். இப்போ வரைக்குமே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
நாளைக்கு வந்து பாப்பாவுக்கு ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம் அப்படின்றதுனால இந்த மாதிரி பிரிண்ட் அவுட்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். தேர்ட் மந்த்துக்கு வந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ அது எல்லாமே கட் பண்ணலான்னு எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் கட் பண்ணும் போதே அம்மா வந்து ஆஃப்டர்நூனுக்கு லஞ்ச் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பும் முட்டை தான் வந்து வேக வச்சு கொடுத்துருந்தாங்க. எனக்கு இந்த காம்பினேஷன் ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஏதாவது நான் வந்து சும்மா இருந்தால் கூட வந்து ஏதாவது ஒரு வேலை பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ இந்த டைனிங் டேபிள் வந்து ஒரு பக்கம் ஃபுல்லாக பிஞ்சு இருந்துச்சு, அதெல்லாம் ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வால்பேப்பர் வந்து இருந்துச்சு, அதை யூஸ் பண்ணி ஒட்டிடலான்னு அதை தான் வந்து அன்றைக்கி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா ஊருக்கு போயிட்டதுக்கப்புறமா திரும்ப ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு தான் வர பிளான் இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வேலை இதெல்லாம் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வால்பேப்பர் மீஷோவில் முன்னாடி வாங்கினது தான். பட் முன்னாடி நான் ஒட்டி வச்சிருக்கக்கூடிய கலரும் இதுவும் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகுது. ஸோ அதுக்கு மேலே ஒட்டி கவர் பண்ணிடலான்னு தான் இருக்கிறேன். ஃபுல்லாக பத்துமான்னு தெரியல. இப்போது இது எல்லாமே ரொம்ப சீப்பாக கிடைக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் மேலே மைக்கா ஷீட் வந்து நம்ம ஒட்டினோம் அப்படின்னா இன்னும் நமக்கு பட்ஜெட் ஆகும். அந்த சேர்லலாம் கூட நமக்கு வந்து ஒட்டணும், அது வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த வால்பேப்பர் அப்படின்றதுனால தான் இதை ஒட்டி கவர் பண்ணுறேன். ஏன்னா மேலே பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்கும் நல்லா இல்லை, ஏதாவது நம்ம சாப்பிடும்போது படும்போது க்ளீன் பண்ணுறதும் கஷ்டமாக இருக்குது. பட் இந்த வால்பேப்பர் ஒட்டிட்டோம் அப்படின்னா க்ளீனிங்கும் ஈஸியாகிடும், ஒரு நல்லா மேக் ஓவர் கொடுத்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் இதான் ஒட்டிகிட்டு இருக்கேன். இது நீங்கள் வந்து வார்ட்ரோப்பில் வேறு ஏதாவது டேபிளில் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இது இந்த வால்பேப்பர் யூஸ் பண்ணி தான் வீட்டில் வந்து முன்னாடி டைல்ஸ் ஒட்ட மாதிரி ஸ்டிக்கர்லாம் ஒட்டி நிறைய மேக் ஓவர் வீடியோ பெண்ணி உனக்காக சேனலில் போட்டிருப்பேன். அப்போலேருந்து இந்த வால்பேப்பர் நான் ஒவ்வொன்றுத்துக்கும் இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல்லாக ஒட்டி முடிச்சாச்சு. ஒரு சின்ன பாட்டில் பத்தலை, பட் அங்கே வந்து சாப்பாடெலாம் வைக்கும்போது கவர் ஆகிடும்னு விட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு நல்ல மேக் ஓவர் தான். கண்டிப்பாக உங்களுடைய டைனிங் எப்படி இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி day in my life vlog இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய டே ரொட்டீன் அம்மா வீட்டில் இப்படியே தான் இருக்கும், கொஞ்சம் கூட சேஞ்சே ஆகாது. அதனால தான் நான் vlogsே பண்ணல. டெய்லி இதே காமிச்சா போர் அடிக்கும் தான். இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போக போகிறோம், அங்கேருந்து vlogs உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். vlog பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.